வரமா? எங்க எங்க என்னம்மா? ஏம்மா? என்னது என்னது? என்ன விஷயம்? என்ன விஷயம்? எங்க கூப்பிடுறீங்க? எங்கம்மா கூப்பிடுற? இங்க பாரு, இங்க ஒரு ஐஸ்கிரீமு. ஜுரம் வந்துட்டு எங்க கூப்பிடுற? எல்லாம் சரிதான் பாப்பா. நாலாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்குது கடனை வாங்கி, ஃபைனான்ஸுக்கு வாங்கி நாலாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்குது. இங்கே பாரு. ஆனால் நீ வெறும் பதினஞ்சு ரூபா ஐஸ்கிரீமுக்கு சண்டை போடுற, அழுவுற. ஏன் தின்னேன்னு கேட்டால் இப்போ பக்கு பக்குன்னு இரும்புற. இங்கே பாரு, சளி தானே, திட்டக்கூடாதா? சளி பிடிச்சிருக்கா இல்லையா பாப்பா? சளி பிடிச்சிருக்கா இல்லையா பாப்பா? ஐஸ்கிரீம் கேட்டு அடம் பிடிக்கலாமா பாப்பா? அறிவு இருக்கா இல்லையா பாப்பா உனக்கு? இனிமேல் ஐஸ்கிரீம் கேட்பியா? சத்தியமாக கேட்க மாட்டேன்னு சொல்லு. சத்தியமா அந்த கையில் சத்தியமா. சேர்ஸ் கொடு, சேர்ஸ் கொடு. ஆ சரி, சத்தியமா நம்ம இனிமேல் சா இனிமேல் சாப்பிட மாட்டீங்களா ஐஸ்கிரீமே? ஜுரம் வந்துருச்சுல்ல, ஒழுக்கமாக இருப்பியா? வாக்கிங் போகணும்னு சொல்லி சண்டை போடக்கூடாது. நைட் மூணு மணிக்கெல்லாம் எழுப்பக்கூடாது, ஓகேவா? சத்தியம் பண்ணு. வீடியோ எடுக்கிறாளா? முறைக்கிற. சத்தியம் பண்ணு.
ம்.
வீடியோ எடுக்கிறாளா? கண்டுபிடிச்சிட்டா. அப்படியே இரு. ஏய், இனிமேல் ஐஸ்கிரீம் கேட்டு அடம் பிடிக்கூடாது. லபா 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 லபான்னு கத்திட்டு ரோட்டுக்கு ஓடுற. ஏன் ஜிம்மி? இங்கே பாரு, தப்பு தானம்மா? சளி பிடிச்சிருக்கலாமா? ஜுரம் வந்துச்சுல்லம்மா? இரு, இங்கே பாரு, என்ன பாரு.
ம்ஹும். வீடியோ எடுக்கிறா.
தப்பா சரியா? வீடியோ எடுக்கிறனால கண்டுபிடிச்சி. தப்பா சரியா? தப்பா சரியா? இனிமேல் ப்ராமிஸ் பண்ணு. ஓகே, இனிமேல் ஒழுங்கா இரு. சரி, மடியில் படுவா, மடியில் படுத்துக்கோ, படுத்து படுத்து. சரி, தடவி கொடுக்கவா? சரி, சமாதானம். என் பிள்ளை எவ்வளோ அழகாக சொன்ன பேச்சு கேட்குது. உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க இப்படி கேட்குமா? தடவி கொடுக்குறதா? நியாயம் பேசாதம்மா, தடவி கொடு. சரி, ஐ உடம்பு சரியில்லை, நைட்டெல்லாம் காய்ச்சல், தொடர்ந்து இருபது நாளாகவே இந்த ஃபீவர் பிரச்சனை இருக்கிறதுனால ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு கண்டினியூவாக ஒரு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். நரம்பூசியெல்லாம் போட்டு ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றி கொஞ்சம் மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுருக்கு. திருப்பி வந்து டாக்டர் தேவைப்பட்டால் ஏதோ ஒரு நேரம் ஒரு பதினஞ்சு ரூபா அளவுக்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம் கொடுங்கன்னாரு. ஐஸ்கிரீம்காரன் வந்து ரெகுலராக வாங்கி கொடுத்து பழகிட்டோமா தெருவில். அதை பார்த்துட்டு ஒரே ரகலை அவன் வந்துட்டான். ஊ ஊ ஊன்னு ஓடுது காம்பவுண்டில், இந்த கடைசியில் அந்த கடைசியிலும். மனசு கேட்கல, எனக்கும் ஃபீவர் இருந்தாலும் போயிட்டு ஐ ஐஸ்கிரீம் கடையில் போயிட்டு ஒரு ஐ வெண்ணிலா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்த பிராண்டடாகவே கொடுப்போம். கண்டதெல்லாம் வாங்கி கொடுத்து பிள்ளைக்கு ஒத்துக்காதுன்னு பார்த்தோம்னா ஒரு கப்பு ஆகாதுன்னு இன்னொரு கப்பு கொடுத்தே ஆகணும்னா அதை நான் வீடியோ எடுக்கலை. சரி, திறந்து ரெண்டாவது கப்பு கொடுத்ததுக்கப்புறமா சாப்பிட்டு போட்டு திருப்பியும் கேட்குறான். ஏன்னா மூணு கப்பு வாங்கிட்டு வந்து அவ பார்த்துட்டான், அவன் அது கணக்கு வச்சுக்கிட்டு கேட்குறான். அதனால தான் சத்தம் போட்டதுக்கு சத்தியமாக இனிமேல் கேட்க மாட்டேன். ஐம்பத்தெட்டு சத்தியம் பண்ணி இப்போ தடை விடுவாங்க. பாரு, நான் கையெடுத்துட்டேன்னா தடை விடுறதாமா இப்போ தடை விட்டுக்கிட்டே உட்காந்துருக்கணுமா வெடிய வெடிய. இந்த மாதிரி சேட்டை பிள்ளைய பார்த்துருக்கீங்க. ஆனால் சொன்ன பேச்சு எல்லாமே கேட்கும், அதுக்காக மனசு கேட்கல. நாலாயிரம் ஐயாயிரம் பெரிய விஷயம் இல்லை. இது வரைக்கும் பதினேழாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கு. ஃபைனான்ஸ் தான் எடுத்தேன். என்ன பண்ணுறது, பெத்த பிள்ளையாட்ட பார்த்துட்டோம் இல்லையா, மனசு வரல. அதுக்காக தான் யாருக்குன்னு எந்த உதவியும் கேட்கல. என் பிள்ளை, என் சாமி, நல்ல பிள்ளை, என் சாமி அம்மா, அதுக்காக நான் எல்லாம் செய்வேன். அல்லகி படுத்து படுத்து. உங்கள் வீட்டில் இது போல் குறும்பு பண்ணுற குட்டி இருந்துச்சுன்னா அது எதாவது சேட்டை பண்ணுச்சுன்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்டில். ம்.